படத்துல தான் அவர் அப்படின்னு பார்த்தா ரியல் லைஃப்லயும் அதே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு சர்ச்சை 2-3 நாளைக்கு முன்னாடி வெளியில வருது. அது என்னன்னா, நிறைய பெண்கள் கூட கான்டாக்ட்ல இருக்காரு, தொடர்புல இருக்காரு, நிறைய விஷயங்களால அப்யூஸ் பண்றாரு. ஒரு பெண் கூட அவர் பேசுறது அதை நம்மளால கேட்கவே முடியாது.
6:30, 7 o'clock போல வரான். I will arrange a place to stay.
பெண்கள் கூட நிறைய சேட் பண்ணிட்டு இருக்காரு, கான்டாக்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்தது.
2 മണി 3 മണിക്കൊക്കെ വിളിക്കും. എന്നിട്ട് ഒരുമാതിരി.
இது நான் கிடையாது, ஏஐ யூஸ் பண்ணி பண்றாங்க, இது என்னோட வாய்ஸே கிடையாது, ஏஐயோட வாய்ஸ்.
AI voice imitating.
இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கும் தெரியல. அது ஒரு செகண்டரியான ஒரு விஷயம். நம்ம யூஸ் பண்ற இன்ஸ்டா அக்கௌண்ட் நம்ம சேஃபா வச்சிருக்கோமா, நம்மளோட அக்கௌண்ட்டை நம்ம மட்டும் தான் யூஸ் பண்றோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பெண்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. Welcome to Arrow Plus. நம்ம எல்லாருமே கோ படம் பார்த்துருப்போம். கோ படத்தோட ஹீரோவோட ஃப்ரெண்ட் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, நம்ம அஜ்மல் அஜ்மீர் தான். அந்த படத்துல அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, எப்படி ஃப்ராடு பண்ணி சிஎம் ஆகலாம் அப்படின்றத ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க.
மக்களோட கருத்தை எடுத்து சொல்லத்தான் நாங்க எலெக்ஷன்ல நிக்கிறோம். தேவையில்லாம வெளிநடப்பு செய்யறது நல்லா இல்ல.
நம்ம எல்லாருமே அஞ்சாதே மூவியும் பார்த்திருப்போம் இல்லையா? அதுல ஹீரோவா நரேனும் ஹீரோக்கு ஃப்ரெண்டா நம்ம அஜ்மல் அஜ்மீரும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட ஸ்டார்டிங்ல அஜ்மல் அஜ்மீரை ஒரு குட் கேரக்டரா ப்ரொடெக்ட் பண்ணிருப்பாங்க. பட் ஆனா லாஸ்ட்ல அவர் என்ன ஆவார்னா, அவரோட தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு போய் அதுல பயங்கரமா ஃப்ரேம் ஆயிடுவாரு. படத்துலதான் அவர் அப்படின்னு பார்த்தா ரியல் லைஃப்லயும் அதே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு சர்ச்சை 2-3 நாளைக்கு முன்னாடி வெளியில வருது. அது என்னன்னா, கேரளால அவரால நிறைய பெண்களுக்கு வந்து பாதிப்பு வருது, நிறைய பெண்கள் கூட கான்டாக்ட்ல இருக்காரு, தொடர்புல இருக்காரு, நிறைய விஷயங்களால அப்யூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு 2-3 நாளா தொடர்ந்து நம்ம சோஷியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம். அதை பத்தி ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யூஸ் பண்ற இன்ஸ்டா அக்கௌண்ட் நம்ம சேஃபா வச்சிருக்கோமா, நம்மளோட அக்கௌண்ட்டை நம்ம மட்டும் தான் யூஸ் பண்றோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. நம்ம இன்ஸ்டாகிராமோட ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணா ரைட் கார்னர்ல ஒரு 3 கோடு இருக்கும், மெனு. அதை டச் பண்ணோம் அப்படின்னா அக்கௌண்ட் சென்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்குள்ள பர்சனல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா பாஸ்வேர்ட் அண்ட் செக்யூரிட்டின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுல வேர் you are login அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம டச் பண்ணி போனோம்னா நம்ம அக்கௌண்ட்டை நம்ம எதுலலாம் லாகின் பண்ணியிருக்கோம், நம்ம அக்கௌண்ட்டை வேற யாராவது லாகின் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத அதுல நமக்கு ஃபுல்லாவே காமிக்கும். சப்போஸ் நம்ம ஒரு மொபைல்லேருந்து வேற மொபைலுக்கு நம்மளே நம்ம லாகின் பண்ணியிருக்கோமா, இல்லை நம்ம அக்கௌண்ட்டை வேற யாராவது யூஸ் பண்றாங்களா அப்படின்றத காமிக்கும். ஸோ இதை ஸ்டாப் பண்ண அங்கே நம்ம அந்த அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணிடலாம். இல்லைன்னா நம்மளுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிட்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனும் கொடுக்கலாம். இது நமக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். யார் நம்ம அக்கௌண்ட்டை லாகின் பண்ணாலுமே நம்மளோட மெயில் ஐடிக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது எதனால நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தா அஜ்மல் அஜ்மீர் பண்ண சில விஷயங்களால தான் நம்ம பேச போகிறோம். அப்படின்னு அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா, அவர் ஆக்ட் பண்ற மூவியா இருக்கட்டும், இல்ல அவர் பண்ற ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், யாராவது அவருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க சூப்பரா பண்ணிட்டீங்க, உங்களுடைய ஆக்ட் நல்லா இருக்கு, சூப்பர் அப்படின்ற மாதிரி நம்ம மெசேஜ் பண்ணோம்னா அவர் உடனே thank you அப்படின்ற ஒரு ரிப்ளை அனுப்பிட்டு கான்வர்சேஷனை பில்ட் பண்றதுக்கு நிறைய ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய அவரோட விஷயங்கள் எல்லாமே ஓப்பனா சோஷியல் மீடியால காமிக்கப்பட்டுச்சு. ஒரு பெண் கூட அவர் பேசுறது, அதாவது அதை நம்மளால கேட்கவே முடியாது, ஸோ அந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஆடியோஸ் அது எல்லாமே வெளியே வந்தது.
6:30, 7 ഒക്കെ ആകുമ്പോൾ വരാം. തനിക്ക് രാവിലെ പോയാലും മതിയല്ലോ. I will arrange a place to stay between you and me. You can trust me.
താൻ Married അല്ലേ?
அதை வன்மையா கண்டிச்சு நிறைய இன்ஃப்ளூயன்சஸும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. சீக்ரெட் ஏஜென்ட் சாய் அப்படின்ற ஒரு இன்ஃப்ளூயன்சரும் அதை பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. அஜ்மல் அஜ்மீர் இதே மாதிரி தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பெண்கள் கூட நிறைய சேட் பண்ணிட்டு இருக்காரு, கான்டாக்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்தது.
2 മണി 3 മണിക്കൊക്കെ വിളിക്കും. എന്നിട്ട് ഇങ്ങനെ ഒരുമാതിരി ഒരു സെക്ഷൽ ടോക്ക് പോലെയൊക്കെ സംസാരിക്കും.
പോലെയൊക്കെ സംസാരിക്കും.
நாங்க ஒரு 2-3 இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் சேர்ந்து அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். ஆனா அவங்க கூட பேசுற பெண்களுமே மியூச்சுவலா பேசுறதுனால அதை நாங்க பெருசா விட்டுக்கல. திரும்பி அகைன் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் இதே மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது.
Actor Ajmal Amir. Ajmal Amir എയറിലാണ് guys. ഒരു കൊല്ലം മുമ്പ് ഞാനും നമ്മുടെ മിസ്റ്റർ ട്രോളിനൊക്കെ സംസാരിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു.
அதே மாதிரி லைஃப் ஆஃப் ஆனந்த் அப்படின்ற ஒரு யூடியூப் பேஜ்ல அஜ்மல் அஜ்மீர் எனக்கும் இந்த மாதிரியான மெசேஜஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்றதையுமே அங்க ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்து அஜ்மல் அஜ்மீர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா, இது நான் கிடையாது, ஏஐ யூஸ் பண்ணி பண்றாங்க, இது என்னோட வாய்ஸே கிடையாது, ஏஐயோட வாய்ஸ், அதே மாதிரி இது என்னோட ஃபேஸையும் ஏஐ யூஸ் பண்ணி இந்த வீடியோ மாதிரி காமிச்சிட்டாங்க.
AI voice ഇമിറ്റേറ്റിങ്ങിനും ബ്രില്യന്റ് എഡിറ്റിങ്ങിനും ഒന്നും എന്നെയോ എൻ്റെ കരിയറിനെയോ നശിപ്പിക്കാൻ കഴിയില്ല.
இது ஒரு ட்ரெண்டான விஷயம்னு கூடவே சொல்லலாம். ஏன்னா எப்போ யாரு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து மாட்டிக்கிட்டாலுமே என்ன பண்றாங்கன்னா, இது என்னோட இமேஜ் கிடையாது, இது ஏஐ, இது கிராஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வச்சே அவங்க மறைச்சிடுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கும் தெரியல. அது ஒரு செகண்டரியான ஒரு விஷயம். இந்த மாதிரி அவர் நிறைய பண்ணிட்டு இருக்கிறதுனால அவருக்கு கீழே அந்த வீடியோஸ்க்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சுது. அதுல ஒரு பொண்ணு கேட்டது என்னன்னா, அப்போ எனக்கு பண்ண மெசேஜ் எல்லாம் பொய்யா அப்படின்றத கேட்டிருந்தது. ஸோ அதுக்கு அஜ்மல் டேக் பண்ணி என்னோட ஸ்டோரியை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஸோ அந்த ஸ்டோரியில அவர் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நம்ம முன்னாடி ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்தை தான் அவர் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மாதிரி பண்ணி காமிச்சார். என்னன்னா, உங்களுக்கு பண்ண எதுவுமே நான் கிடையாது, ஏஐ தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னோட ஃபோட்டோஸாக இருக்கட்டும் வீடியோஸாக இருக்கட்டும் அது எதுவுமே நான் கிடையாது, ஏஐ யூஸ் பண்ணி கிராஃபிக் யூஸ் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட அக்கௌண்ட்டை இவ்வளோ பேர் லாகின் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதை ப்ரூஃபாக கொண்டு வந்து இங்கே காமிச்சாரு.
அப்ப நம்ம சொல்லும் போதே ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, நம்ம அக்கௌண்ட்டை ஒருத்தங்க லாகின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பெர்மிஷன் இல்லாம அதை பண்ணவே முடியாது. எப்படியா இருந்தாலும் நமக்கு நோட்டிஃபிகேஷன்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். அதுவும் இல்லாம நம்ம அக்கௌண்ட்டை இன்னொருத்தவங்க யூஸ் பண்றாங்கன்னா ரெண்டு பேருமே லாகின் பண்ண ரெண்டு பேருக்குமே அதே விஷயங்கள் காமிச்சிருக்கும் இல்லையா? ஸோ அப்ப அவர் அதுலயாவது கரெக்ட் பண்ணிருக்கலாமா? இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் செகண்டரி. அவர் எதுக்காக இந்த மாதிரி பண்றாரு அப்படின்றதும் செகண்டரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா ரீசெண்டாக அங்கே இருக்கிற நிறைய பெண்கள் அவரால் பாதிக்கப்பட்டதா நிறைய சர்ச்சை அண்ட் புகார்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கான விசாரணைகளும் போயிட்டு இருக்கு. அது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இதே மாதிரி நமக்கு நிறைய இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல சாட்ஸோ நிறைய இந்த மாதிரி அப்யூஸோ அஃபென்ஸோ நிறைய நடக்குது. ஸோ இன்ஸ்டால ஒருத்தங்க யாருன்னே தெரியாத ஒருத்தங்க இந்த மாதிரி மெசேஜ் பண்ணாலும் இல்லை ஒரு பாப்புலரான ஒரு ஐடி, ஸோ அவங்க தானே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்பி யாருக்குமே பண்ணாதீங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுறது, கான்வர்சேஷனை பில்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. உங்களோட அக்கௌண்ட்டை வேற யாரும் லாகின் பண்ணியிருக்காங்களான்றதையும் செக் பண்ணிட்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வச்சு உங்கள் அக்கௌண்ட்டையும் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சேஃபாக இருங்க. இது Ajmal Amir மட்டும் கிடையாது, இந்த விஷயம் கேரளால மட்டும் நடக்கல, இது உலகம் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டிலையும் Ajmal Amir மாதிரி ஒவ்வொரு பர்சனை வச்சு ஒவ்வொருத்தவங்களும் ட்ரோல் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பெண்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் அதில் போய் சிக்கிக்கிட்டு அவங்களோட லைஃப்பை தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கான அவேர்னஸுமே நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சோஷியல் மீடியாஸில் அவேர்னஸ் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் அந்த வலைக்குள்ளே போய் இன்னும் நிறைய பேர் மாட்டிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி ஒரு வலைக்குள்ளே போய் மாட்டாமல் நீங்கள் உங்களை சேவ் பண்ணிக்கோங்க.